ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஒரு 8 மணிக்கெலாம் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து கோயிலுக்கு வந்து கூப்பிட்டாரா, சரி 7 மணிக்கெலாம் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிருந்தோம். எப்பவுமே செவ்வாய்க்கிழமைனா இவங்க வந்து கிளம்பிடுவாங்க, எல்லா வாரமும் போவாங்க. என்னை வந்து ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு திடீர்னு வந்து கூப்பிட்டதால இந்த கோவிலுக்கு வந்து போயிருந்தேன். ஒரு சில வாட்டில அந்த லைன் வந்து வந்திருக்கேன். ஆனால் இந்த கோவிலை வந்து இவ்வளோ நாள் வந்து நான் பார்க்கல, போகாமல் இருந்தேன். என்ன மிஸ் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு கோவிலை வந்து பார்க்கறதுக்கான இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிது. யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. படே சாஹிப் கோவில், இந்த கோவில் வந்து பேரே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கு. இவங்க வந்து எப்பவுமே வாரம் வாரம் போவாங்க. இன்னைக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து வந்திருக்கேன். இந்த கோவில் எங்க இருக்குன்னா கண்டமங்கலத்துக்குள்ள சின்னபாபு சமுத்திரத்துல இந்த ஊர்ல தான் இருக்கு. இது வந்து பாண்டிச்சேரி பார்டர்ல தான் வந்து இருக்கு. எனக்கே நான் அந்த சைடு வந்திருக்கேன், போயிருக்கேன், அந்த ஆர்ச்செல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா வந்து இந்த கோவில் வந்து இங்க இப்படிதான் இருக்கு, இந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருந்தேன். போனதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படே சாஹிபுன்றது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீமு. அவர் வந்து சிவபக்தராக இருந்து இங்கே ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காங்க. அவர் ஜீவசமாதி தான் அங்கே உள்ளே இருக்கு. அப்படியே இங்கே வந்து கற்பூரம்லாம் ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறதுனால ஏற்றலாம். நிறைய பேர் வத்தி தான் வந்து ஏற்றி சுற்றி வந்து 3 சுற்று சுற்றி வந்து அங்கே வந்து சொருகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மரம் ஒன்று இருந்தது இல்லையா, அந்த மரத்துக்கு கீழே தான் அவர் வந்து தியானம் பண்ணுவாராம். அதனால அங்கேருந்து தான் நம்ம சுற்றி வர்றதா இருந்தாலும் எதா இருந்தாலும் நம்ம கணக்கு எடுத்துக்கணுன்றதுக்காக அங்கே வந்து எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது பிரசாதம் வச்சு படைச்சிட்டு அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நிறைவேறணும், இல்லைன்னா தீரா நோய் இருக்குன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நான் சுற்றி வரப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் நைட்டு தங்கிட்டு போனால் அந்த நோய் வந்து சரியாகும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து தங்கியிருந்தாங்க. நானே வந்து எனக்கே வந்து இவ்வளோ நாள் இந்த கோவிலை பார்க்கலையே அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த கோவிலுக்கு வந்தவொடனே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கோவில் இருக்குது. நாங்கள் எந்த கோவிலையும் உள்ள எல்லா கோவிலும் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோவில் இருந்தது, அதை போய் சுற்றிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக அங்கே போய் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்திருந்தோம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிருந்தா இன்னும் ஏகப்பட்ட கோவில் இருக்கு போல இருக்கு. நாங்கள் அதெல்லாம் பார்க்கல. சரி கொஞ்சம் இப்போ டைம் ஆகி போச்சு. இதே அங்கேருந்து கிளம்புறதுக்கே மணி ஒரு 9:30 அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சீக்கிரமாக போகணுன்றதுக்காகவே மற்ற கோவில்லாம் வந்து பார்க்கல. சிவபெருமான் கோவிலை சுற்றி வந்த பிறகு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. அங்கேயும் போய் சுற்றி வந்துடலாம் அப்படின்னு வந்து வந்தாச்சு. இங்கே பார்க்கறதுக்கு கோவில் அவ்வளோ அழகா இருந்தது. இந்த கோயில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவங்க போயிட்டு வரப்பதான் அங்கே கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஆனா யாரும் போகல. எனக்கு ஆனா கண்டிப்பா தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் இவங்களை வந்து கூப்பிட்டு போயிருப்பேன். ஆனா இந்த மாதிரி இருக்கும்னு எனக்குமே வந்து தெரியாது. ஏதோ கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா போகல. அதுக்கப்புறம் ஒரு சண்டே தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. இப்பதான் வந்து நானுமே வந்து பாக்குறேன், இந்த கோவில் தான் கும்பாபிஷேகம் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாண்டவரும் அங்காள பரமேஸ்வரி அம்மா கோவிலும் இருந்தாங்க. இங்கேயுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாரியம்மன் கோவில் இருந்தது. அந்த மாரியம்மன் கோவில் வந்து மூடி இருந்தது. அதனால பார்க்கல. அப்படியே வந்து சுற்றி வந்துடலாம். பெரியாயி வந்து பக்கத்துல இருந்தாங்க, அவங்கள போய் சுற்றி வந்துடலாம் அப்படின்றத வந்தாச்சு. நீங்க யாரெல்லாம் அந்த கோவிலுக்கு வந்து போயிருக்கீங்க, இல்லை இந்த கோவில் எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.